நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சேலம் சின்ன திருப்பதியில் திங்க் ஸ்மாஷ் ஏரேனா என்ற பெயரில் பிக்கில் பால் கோர்ட் திறப்பு விழா. சேலம் மாநகராட்சி சின்ன திருப்பதி பெருமாள் கோவில் பின்புறம் அமைந்துள்ள அபிராமி கார்டனில் திங்க் ஸ்மாஷ் ஏரேனா என்ற பெயரில் பிக்கல் பால் கோர்ட் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் இளங்கோவன், சேலம் மாநகராட்சி பனிரெண்டாவது கோட்ட மாமன்ற உறுப்பினர் சங்கீதா மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உரிமையாளர்களான டென்னிஸ் பயிற்சியாளர் ராக்கி ராகவன் மற்றும் குணால் கிங்கர் இதுகுறித்து கூறும்பொழுது, சேலத்தில் மிக நவீனமாக வடிவமைக்கப்பட்ட மைதானம் இது. இதில் பிக்கல் பால் கோர்ட் விளையாட்டுக்கென பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட மைதானம். மேலும் இவ்விளையாட்டை ஐந்து வயது முதல் அனைவரும் பயிற்சி மற்றும் விளையாடலாம். காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை விளையாடலாம். மேலும் திறப்பு விழா சலுகையாக முதல் மாதம் ஐம்பது சதவிகித கட்டணம் செலுத்தினாலே போதுமானது என்று கூறினர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.
வணக்கம், என் பேர் ராக்கி ராகவன். நான் வந்து இன்டர்நேஷ்னல் டென்னிஸ் கோச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டில் சின்ன திருப்பதி அஹ், கோயில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அபிராமி கார்டன்ஸில் பிக்கில் பால் கோர்ட்டுன்னு சொல்லி இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குங்க. இந்த பிக்கில் பால் கோர்ட் வந்து ஓப்பன் பண்ணது ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம அஹ், சுற்றுலாத்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா ராஜேந்திரன் சார் அவர்கள் ஓப்பன் பண்ணாங்க. அஹ், கூட வந்து அஹ், மேயர் சாரும் அப்புறம் கமிஷனர் சார், அப்புறம் நம்ம ஏரியா கவுன்சிலர் மேம் எல்லாம் வந்து அஹ், சிறப்பாக ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. இந்த இந்த விளையாட்டை ஏன் தேர்ந்தெடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சின்ன பசங்களுக்கு வந்து பெரியவங்க வரைக்கும் விளையாடலாம், ஈஸியாக கற்றுக்கலாம். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ட்ராவல் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபிட்டாகவும் இருக்கலாம், பாடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். அவங்களோட பிரெயின் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஒர்க் ஆகும். இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோயிங் ஸ்போர்ட்ஸ்னால் இந்த பிக்கில் பால் தான். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேட்சஸ், டோர்னமெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. நம்ம சேலம் பொண்ணு தான் இதில் வந்து நம்பர் ஒன்னாக இருக்காங்க இப்போ இந்தியாவில். ஸோ நம்ம சேலத்துக்கு அது பெரு பெருமை. ஆஹ் இது வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து நைட் பத்து மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்குது. ஸோ குழந்தைகள், பெரியவர்கள், வயசானவங்க யார் வேணால் விளையாடலாம். லேடிஸ் எல்லாத்துக்கும் பேட்ச். இது மந்த்லி பார்த்தீங்கன்னா two thousand five hundred fees. இப்போ ஹவர்லி விளையாடுனா ஒருத்தருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறோம். ஸோ இதனால் நன்மைகள் ஜாஸ்தி. அதனால் வந்து எல்லாரும் வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you. Opening offer பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒன் மந்த் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஃபிஃப்டி பர்சன்டில் இந்த ஆஃபரில் வந்து கோச்சிங்க்கும் பிளேயிங்க்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you.